பெரியாரும் திராவிடமும் தமிழ்நாட்டுக்கு இழைத்த கொடுமைகள். பெரியார்தான் எல்லாம் செய்தார் என கூவும் திராவிடர்களே, மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது பெரியார் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாரா? பெரியார் சொல்லித்தான் காமராஜர் பள்ளிக்கூடங்கள் திறந்தார் என கூவும் திராவிடர்களே, ஏன் பெரியார் காமராஜரிடம் சொல்லி இந்த கொடுமைகளை தடுக்கவில்லை?
தமிழதிகாரம்.
தமிழ்நாடு தன்னுடைய நிலத்தில் மூன்றில் ஒரு பங்கு நிலத்தை மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது பிற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுத்தது. நியதிப்படி தமிழ்நாடாக இருக்க வேண்டிய இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நிலத்தை வாரி கொடுத்தது. திராவிட வள்ளல்களும் கர்ம வீரர்களும் கூட்டு சேர்ந்துதான் இப்படி வாரி வாரி கொடுத்தார்கள். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது இந்திய மற்றும் சென்னை மாகாண உயர் அதிகாரிகள் அனைவரும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவே இருந்தார்கள். அந்த அதிகாரிகளில் ஒருவர் கூட தமிழர் இல்லை. ஆந்திராவிடம் இழந்த தமிழ் பகுதிகள். எல்லை நிலப்பகுதிகளுக்கு தமிழர்கள் உரிமையாளர்களாக இருந்தாலும் telugu மொழி பேசும் மக்கள் அதிகம் வசித்தால் அப்பகுதிகள் ஆந்திராவோடு இணைக்கப்படும் என்கிற கொள்கை வகுக்கப்பட்டது. இதனால் தமிழர்களுக்கு உரிமையாக இருந்த எல்லை நில பகுதிகள் telugu பேசும் மக்களால் வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிக்கப்பட்டது. இதனாலேயே andthra பிரிந்த பொழுது சித்தூர், திருப்பதி, காளகஸ்தி, நெல்லூர் என நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட தமிழ் நிலப்பகுதிகள் பறிபோயின. இதில் திருமலை திருப்பதி, திருக்காளகஸ்தி கோயில்களில் தமிழ் கல்வெட்டுகள், பட்டயங்கள் இருந்தும் வலுக்கட்டாயமாக ஆந்திராவோடு இணைக்கப்பட்டன. சேலம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இருந்து சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பகுதிகள் ஆந்திராவுக்கு அளிக்கப்பட்டன. ஆரணியாறு அணைக்கட்டு ஆந்திராவுக்கு போனது. நந்திமலை பறி போனது. நந்திமலை நம்மோடு இருந்திருந்தால் பாலாற்று சிக்கல் எழுந்திருக்காது. நம் தலைநகர் சென்னையும் பறி போயிருக்கும். தலையை கொடுத்தேனும் தலைநகரை மீட்போம் என தீரத்துடன் போராடிய சிலம்பு செல்வர் ம பொ சிவஞானம் அவர்களின் தயவால் சென்னை தப்பியது. kerala விடம் இழந்த தமிழ் பகுதிகள்: அகஸ்தீஸ்வரம், தோவாளை, நெய்யாற்று பகுதி, நெடுமங்காடு, இடுக்கி மாவட்டத்தின் பெரும் பகுதி, வண்டிப்பெரியாறு, தேவிக்குளம், பீரிமேடு, குமுளி, கொச்சின் சித்தூர், பாலக்காடு பகுதிகள் போன்றவை எல்லாம் இன, மொழி, வரலாற்று, இலக்கிய ரீதியாக தொடர்புடைய தமிழகத்துடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை. அன்று கேரளத்தவர்கள் அரசியலிலும் நிர்வாகத்திலும் செல்வாக்கோடு இருந்தார்கள். நேருவின் அமைச்சரவையிலும் வெளிநாட்டு கொள்கை ரீதியான பதவிகள், அயல் நாட்டு தூதரக பதவிகள், நேருவின் அந்தரங்க செயலாளர் பதவி, அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் பதவி, பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்று பல பொறுப்புகளில் கேரளத்தவர்கள் இருந்தனர். மொழிவாரி மாநிலம் பற்றி ஆராய்ந்து அறிக்கை தர அமைக்கப்பட்ட பசல் கமிஷனிலேயே கே எம் பணிக்கர் என்ற மலையாளி பொறுப்பில் இருந்தார். tamilakam சார்பில் யாரும் இல்லை. தேவிக்குளம் பீருமேடு பகுதிகளை கேரளத்தோடு இணைப்பதற்கு எதிராக போராடிய பி எஸ் மணி என்ற தலைவர் காமராஜரை சந்தித்து தேவிக்குளம் பீருமேடு பகுதிகளை காப்பாற்ற வேண்டும் என வேண்டினார். அப்பொழுது காமராஜர், குளமாவது மேடாவது எல்லாம் இந்தியாவில்தானே இருக்கிறது, போய் கட்சி வேலையை பார் என சொல்லி அனுப்பிவிட்டார். அப்பொழுது தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக இருந்தவர் வர்கீஸ். இவர் கேரளத்தைச் சேர்ந்தவர். தேவிக்குளம் பீருமேடு பகுதிகள் யாருக்கு சொந்தம் என்பது பற்றி பேச தமிழக kerala மாநில தலைமைச் செயலாளர்களின் கூட்டம் திருவனந்தபுரத்தில் நடந்தது. அப்பொழுது தமிழக அரசின் தலைமைச் செயலாளரான வர்கீஸ் அந்த பகுதிகளை கேரளாவுக்கு தர சம்மதம் தெரிவித்து கையெழுத்திட்டார். தமிழக அரசின் தலைமைச் செயலாளரான நீங்கள் இப்படி தமிழகத்துக்கு எதிராக கையெழுத்து போடலாமா என்று ஒரு நிருபர் கேட்டபொழுது, அந்த பகுதிகள் இல்லாவிட்டால் kerala ரொம்ப கஷ்டப்படும் என்றார் வர்கீஸ். தமிழகத்தோடு சேர வேண்டிய சுமார் ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதி கேரளாவுக்கு போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலேயே ஆண்டுக்கு சுமார் எட்டு கோடி ரூபாய் வருமானம் தந்து கொண்டிருந்த வனப்பகுதியை tamilakam இழந்தது. அந்த ஆயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பகுதி மட்டும் தமிழகத்துக்கு வந்திருந்தால் முல்லை பெரியாறு பகுதி முழுவதும் நம்மிடம் இருந்திருக்கும். அத்துடன் மிக முக்கியமாக தமிழ் பண்பாட்டு இலக்கிய வடிவமான கண்ணகி கோயில் நம்மை விட்டு போயிருக்காது. அங்கு நாம் வழிபட போனாலே kerala போலீசாரிடம் அடிபடும் நிலைமை வந்திருக்காது. கண்ணகியின் கோயிலும் இப்படி பாழ்பட்டு போயிருக்காது. கேரளாவிடம் இழந்த செங்கோட்டை மற்றும் குமரி மாவட்டத்தின் சில பகுதிகளை மீட்க மார்ஷல் நேசமணி, பி எஸ் மணி உள்ளிட்ட தலைவர்கள் தெற்கெல்லை மீட்பு என்கிற போராட்டத்தை நடத்தினார்கள். பட்டம் தாணுப்பிள்ளை என்பவர் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் முதலமைச்சராக இருந்தார். குமரி மாவட்ட தமிழர்கள் நாங்கள் தமிழ்நாட்டோடு தான் இருப்போம் என்று போராடிய போது பட்டம் தாணுப்பிள்ளை போராடியவர்களை சுட்டுத்தள்ள சொல்லி உத்தரவிட்டார். அந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு போராட்டங்கள் தீவிரமாகி செங்கோட்டை மற்றும் குமரி மாவட்டத்தின் சில பகுதிகள் மீண்டும் தாய் தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்டன.
karnataka விடம் இழந்த தமிழ் பகுதிகள். காவேரி தொடங்கும் இடம்தான் குடகுமலை. பழந்தமிழில் குடக்கு என்றால் மேற்கு என்று பொருள். தமிழின் கிளை மொழியான குடகு மொழியே அங்கு வாழும் மக்கள் பேசும் மொழியாகும். அதுவே கூர்க் என்று ஆனது. இந்தியா விடுதலை பெற்ற காலத்துக்கு முன்பு வரை கன்னடர்களும் கூர்க் மக்களும் அரசியல் ரீதியாக எதிரெதிர் துருவங்களாக இருந்தனர். அதனால் மொழிவாரி மாநில பிரிவினையின் பொழுது கூர்க் மக்கள் நாங்கள் எங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் அடிப்படையாக இருக்கும் தமிழ்நாட்டோடு இணைந்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். அதற்காக அந்த மக்கள் கன்னடர்களை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய வரலாறும் உண்டு. நம் அரசியல்வாதிகள் முயற்சி செய்திருந்தால் குடகு பகுதி தமிழகத்தோடு இணைந்திருக்கும். அப்படி குடகு பகுதி தமிழகத்தோடு இணைந்திருந்தால் காவேரி தாய் தமிழகத்திலேயே உற்பத்தியாகி தமிழகத்திலேயே கடலில் கலந்திருப்பாள். நமக்கு காவேரி பிரச்சனையே வந்திருக்காது. அத்துடன் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய பெங்களூரு, மைசூரு மாவட்டத்தின் ஒரு பகுதி, கோலார் தங்கவயல் பகுதிகள் எல்லாம் முறையற்ற வகையில் karnatakaவுக்கு போயின. ஓசூரை கொடுத்துவிட்டு பெங்களூருவை karnataka எடுத்துக்கொண்டதற்கு பின்னாலும் திராவிட அரசியல்வாதிகள் உள்குத்து வேலை பார்த்திருக்கிறார்கள். ஒரு மாநிலத்துடன் ஒரு பகுதி இணைக்கப்பட வேண்டுமென்றால் முதலில் நில தொடர்பு, அடுத்து மொழி தொடர்பு இருக்க வேண்டும் என்பது விதி. ஓசூரில் அப்பொழுது telugu பேசுவோர் முப்பத்தெட்டு விழுக்காடும் கன்னடம் பேசுவோர் முப்பத்தைந்து விழுக்காடும் இருந்தனர். telugu பேசும் மக்களே அதிகம் இருந்தாலும் andthraவோடு நிலத்தொடர்பு இல்லை என்ற காரணத்தால் ஓசூரை andthra கைவிட்டது. andthraவோடு அது இணைக்கப்படாத பட்சத்தில் கன்னடம் பேசுவோர் அதிகம் இருந்ததால் அதை karnatakaவோடு தான் இணைத்திருக்க வேண்டும். ஆனால் ஓசூரை தமிழகத்துக்கு கொடுத்துவிட்டு கன்னடம் பேசும் மக்களை விட தமிழ் பேசும் மக்கள் அதிகம் இருந்த பெங்களூருவை karnataka எடுத்துக்கொண்டது. தமிழ் மொழி மற்றும் தமிழ் மண் சார்ந்த உணர்வே இல்லாத தமிழக அரசியல்வாதிகளாலும் தமிழகத்தை ஆண்டவர்களாலும் இந்த கொடுமைகள் நிகழ்ந்தன.
அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. தமிழ்த்தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, தமிழ்த்தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, உயர்மொழி பேசிடும் தமிழா.